சித்தன் கனவு பிரிவு சாகாக்கலை பகுதி இரண்டு. அறிஞர்கள் கூடும் இடத்தில் சங்கு ஒலி எழுப்பி நிகழ்வின் ஆரம்பம் மற்றும் நிகழ்வின் முடிவில் சங்கு ஒலிக்கப்பட்டு அனைவருக்கும் தெரிவிக்கப்பட்டதால் அந்நிகழ்விற்கு சங்கம் என்று பெயர் அல்லது சங்கமம் என்று அழைப்பர். பிற்காலங்களில் அது ஒரு குழுவிற்கோ ஒரு கூட்டமைப்பினருக்கான பொது பெயராக மாறியது. பரதகண்டம் அல்லது நாவலம் தீவு என்று அழைக்கப்பட்ட பகுதி இமயமலையை மையமாக கொண்டு நான்கு திசைகளிலும் பெரும் நிலப்பரப்புகளோடு கடலால் சூழப்பட்டு இருந்தது. அக்காலங்களில் இமயமலைகளின் சராசரி உயரம் ஆறாயிரம் அடியிலிருந்து பன்னிரெண்டாயிரம் அடி உயரம் வரை மட்டுமே இருந்தது. பல காலங்களுக்கு பிறகே நிலநடுக்கம் மற்றும் ஆழி பேரலை, நிலச்சரிவு, எரிமலை வெடித்தல் போன்ற நிகழ்வுகளால் சுமார் ஐம்பத்தெட்டாயிரம் அடி உயரம் வரை வளர்ந்துள்ளது. மேலும் வளரும். அப்பெரிய நிலப்பகுதி முல்லை, மருதம், நெய்தல் என மூன்று திணை அல்லது மூன்று பகுதிகளாக பிரிக்கப்பட்டு மலையும் காடுகளும் சேர்ந்த பகுதி முல்லை நிலம் எனவும் அதற்கான தெய்வம் மலைமகள். சமவெளி பகுதியும் காடும் சேர்ந்த பகுதி மருத நிலம் எனவும் அதனுடைய தெய்வம் கலைமகள் என்றும், பாலைவனம் மற்றும் கடல் சார்ந்த பெருவெளி பகுதி நெய்தல் நிலம் எனவும் அதனுடைய தெய்வம் அலைமகள் எனவும் மூன்று தேவியரும் மூத்த தேவியர் என அழைக்கப்பட்டனர். இவர்கள் ஆட்சி, அதிகாரம், படைத்தல் என பல காரியங்களுக்கு ஆரம்பமாக தொடக்கமாக இருந்ததினால் இவர்கள் மூதேவியர் அல்லது மூதேவி என்று அழைக்கப்பட்டனர். இவர்களே நிகழ்வின் தொடக்கமாக இருந்ததால் இவர்களே ஆட்சி அமைப்புக்கு மூல காரணமாக இருந்த காரணத்தினால் கன்னி அல்லது கன்னியர் அல்லது குமரி என அழைக்கப்பட்டனர். கன்னி என்றால் ஆரம்பம் என்று பொருள். இவர்களால் நிர்வகிக்கப்பட்ட பெரும் நிலப்பரப்பு குமரிக்கண்டம் எனப்பட்டது. பிற்காலங்களில் இந்நிலம் ஐந்து பெரும் நிலங்களாக பிரிக்கப்பட்டு குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை எனப்பட்டது.
இவ்வாறாக கொல்லிமலையில் போகர் குகையில் வீற்றிருந்த போகர் சித்தரின் பல சீடர்களில் மிகவும் சிறிய வயதுடைய கடைக்கோடி நபரான போதி சித்தர் கற்குகையில் அமர்ந்திருக்க அவரை சுற்றி சீடர் பெருமக்கள் சூழ்ந்திருந்து போதிசித்தர் முற்காலங்களில் நிகழ்ந்த சம்பவங்களை தொகுத்து கூறிக்கொண்டிருந்தார். அந்நேரத்திலே பனி மேகமானது குளிர்ந்த காற்றுடன் வேகமாக குகைக்குள் வீசியது. அதனால் மிகுந்த குளிர் உண்டாயிற்று. அங்கிருந்த சோங்கி என்ற சீடர் வெடவெடத்து நடுங்கி போதிசித்தரிடம், ஐயனே, எனது உடலானது குளிர்கிறது, எனக்கு வெப்பத்தை உண்டாக்கி தந்தால் குளிர் காய்வேன் என்று கூற, போதிசித்தர் உடனே அவரிடம், வெப்பத்தை உண்டாக்கவா அல்லது உனக்குள் உள்ள வெப்பத்தை வெளிப்படுத்தி அதை பயன்படுத்துகின்ற வழியை சொல்லவா என்று கேட்க, அங்கிருந்த அனைவரும், பெருமானே, உடலில் இருந்து வெப்பத்தை வெளிப்படுத்தும் வழியினை காட்டி அருள வேண்டும் என்று கூறினர். அதற்கு போதி போதிசித்தர் கூறுகிறார், எவனொருவன் தன் மனதினை அடக்கி ஒரு நிலையிலிருந்து அவனுக்கான சுவாசத்தை தொண்ணூறு நொடியிலிருந்து நூற்றி இருபது அல்லது நூற்றி ஐம்பது நொடி வரை சுவாசத்தை நிறுத்தி நிறுத்தி பிராணவாயுவை கட்டுப்படுத்தி சுவாசிக்கின்றானோ அவனுக்கு உடலில் வெப்பம் உருவாகி உடல் வேர்த்துவிடும். இப்படி சிறிது சிறிதாக பயிற்சி செய்யலாம். இதில் சிறிது ஆபத்தும் உள்ளது. அதிக நேரம் மூச்சினை அடக்குதல் பாதிப்புகளை உண்டாக்கலாம். ஆகவே இதை எச்சரிக்கையுடன் பயிற்சி செய்யுங்கள் என்று கூறி அவர் தியானத்தில் ஆழ்ந்துவிட்டார். சீடர்களும் அவர் சொல்லிய விதப்படி பயிற்சியை செய்து சிறிது நேரத்திலேயே உடல் உஷ்ணமாவதைக் கண்டு ஆச்சரியப்பட்டனர். தன் இரு காதுகளில் இருந்தும் கூட வெப்பம் வெளிப்பதைக் கண்டு அதிசயித்து நின்றனர். மனிதர்கள் பல்வேறு பிரிவுகளாக பிரிந்ததாலும் போர்கள் ஏற்பட்டதாலும் தாம் வசித்த இடத்திலிருந்து வேறு இடத்திற்கு குடிபெயர்ந்ததாலும் இயற்கை சீற்றங்கள் ஏற்பட்டதாலும் தங்களுடைய ஆதி மருத்துவ முறையான மா காயப்பால் என்கிற அமிர்தம் அல்லது சோமரசம் செய்முறைகளை மறந்து போயினர். மற்றும் பல பொருட்கள் கிடைக்காமல் போயின. ஆனால் ஒவ்வொரு திருக்கூட்டத்தின் தலைமை தெய்வமும் அம்மருந்தை தங்களிடத்தில் வைத்திருந்தனர். அவர்களின் உருவாக்கமாக முனிவர்கள், சித்தர்கள், அரசர்கள் தோன்றினர்.
இவர்கள் இவ்வித்தையை தம் சந்ததியினருக்கு கொடுத்தனர். பிற்காலங்களில் தம்முடைய எதிரிகளுக்கு கிடைக்கக்கூடாது என்கிற ரீதியில் இதை மறைத்தும் வைத்தார்கள். இவ்விதமாகவும் வேறு பல விதமாகவும் இம்மருந்து மனிதர்களின் புழக்கத்திலிருந்து படிப்படியாக மறையலாயிற்று. பிற்காலங்களில் பல மொழிகள் பல இனங்கள் தோன்றி இருந்தாலும் தம்முடைய ஆதி தெய்வங்களின் மருந்து அல்லது ஒரு சக்தியை அறிந்திருந்தனர். அவர்களிடத்திலே வேண்டுதல் செய்து அதை பெற்று தம் வாழ்நாளை நீட்டித்து கொண்டனர். தம்மை அண்டியவர்களுக்கும் அதை அளித்தனர். பிற்காலங்களில் பல குழுக்களாக பிரிந்து இருந்தாலும் பௌர்ணமி அன்று அனைவரும் கூடி ஆலோசித்து பல நூல்களை இயற்றி வெளியிட்டனர். அப்படி அவர்கள் கூடிய இடமானது ஆலமர நிழலில் குளிர்ச்சியுடன் நிகழ்ந்தது. இவ்விடத்திலிருந்து ஆய்வு செய்து பலரும் ஒப்புக்கொள்ளப்பட்ட முறை என்பதால் அதற்கு வடமொழி என்று பெயர் வந்தது என்று கூறுவர். வட என்றால் ஆலமரம் என்று பொருள் உண்டு. சித்தர்களிடத்திலே மொழி பேதமோ இனபேதமோ ஆண் பெண் பேதமோ இருந்தது இல்லை. பிரளய காலத்தில் மக்கள் பலரும் பல பகுதிகளில் பிரிக்கப்பட்டனர். மலைகளின் உயரம் கூடவோ குறையவோ செய்தது. கடல் மட்டம் மாறி பல நிலப்பகுதிகள் கடலுக்குள் சென்றன. பல கடல் பகுதிகள் நிலப்பகுதிகளாக மாறின. இமயமலை கூட பிற்காலங்களில் தோன்றியது. தற்காலங்களில் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலைகள் மற்றும் கிழக்கு தொடர்ச்சி மலைகள் காலத்தால் மிக மிக பழமையானது. திருச்சிற்றம்பலம். சித்தன் கனவு தொடரும்.